நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை 2 ராஜாக்களின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 20வது வார்த்தையினுடைய கடைசி பகுதி இப்படியாக சொல்லுகிறது: நீ என்னை நோக்கி பண்ணின விண்ணப்பத்தை கேட்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறது, உங்கள் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார். என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் நீங்க ஜெபித்து கொண்டிருக்கீங்க, ஜெபிச்சிருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக இந்த காலை வேளையிலே வருகிறது. கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டார். இங்கே எசேக்கியா ராஜா சனகெரிப்போடு ஆட்களாகிய ஆமென் அவன் மூலமாக அனுப்பப்பட்ட சில விதமான மனிதர்களை குறித்து, ராஜாவை குறித்து, அசிரியா ராஜாவாகிய அவனுடைய சனகெரிப்பு ஜனங்களை குறித்த ஒரு வேதனையோடு அவன் சொல்லுகிற வார்த்தை, தேவனை நோக்கி அவன் கெஞ்சுகிறான். வசனம் ஆரம்பத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் சனகெரிப்பு அனுப்பின ஆமென் ராஜாவாகிய சனகெரிப்பு அனுப்பின ஆமென் மனுஷனை குறித்து இவருக்கு ஒரு பெரிய வேதனை இருந்தது. ஆகையால் இந்த எசேக்கியா ராஜா ஆண்டவரை நோக்கி கதறுகிறான், ஆண்டவரை நோக்கி கதறுகிறான். அப்பொழுதுதான் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, அசிரியா ராஜாவாகிய சனகெரிப்பின் நிமித்தம் நீ என்னை நோக்கி பண்ணின விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய நெருக்கங்கள், உங்களை வேதனைப்படுத்தக்கூடிய காரியங்கள், உங்களை பயமுறுத்தக்கூடிய காரியங்கள், இந்த சனகெரிப்பு அசிரிய ராஜாவாகிய சனகெரிப்பு அனுப்பின அந்த மனுஷன் என்ன செய்கிறான் அப்படின்றால், தேவனை பயங்கரமா தூஷிக்கிறான், பயங்கரமா தூஷிக்கிறான். அவன் தூஷிக்கிற வார்த்தைகள் இந்த ஆமென் பாருங்க, எசேக்கியா ராஜாவை அது புடமிட்டது, பயங்கரமா புடமிட்டது. ரப்ஷாக் பயங்கரமா தேவனை தூஷிக்கிறான். இவன் தூஷிக்கிறத பார்க்கும் பொழுது எசேக்கியா ராஜாவால தாங்க முடியல. தேவனை அப்படி தூசிக்கிற ஒரு தூஷணமான வார்த்தை என்னால தாங்க கூட முடியாத ஒரு சூழ்நிலை. அப்பொழுதுதான் அந்த எசேக்கியா ராஜா தேவனை நோக்கி கதறுகிறான். ஆண்டவரே, இந்த சனகெரிப்பு அனுப்பின இந்த ரப்ஷாக்கு இவனை குறித்து நீங்க எப்படியாயிலும் ஒரு தீர்ப்பு செய்ய வேண்டும். என்னால இவன் பேசுறதெல்லாம் என்னால தாங்க முடியல. இவன் ரொம்ப அவமானமா பேசுறான், இவன் ரொம்ப இழிவா பேசுறான் அப்படின்னு சொல்லி எசேக்கியா ராஜா வேதனையோடு தேவனை நோக்கி மன்றாடுகிறான். அப்பொழுதுதான் கர்த்தர் சொல்றாரு, எசேக்கியா ராஜாவே, நீ சனகெரிப் ராஜா அனுப்பின இவனை ரப்சாக்கை குறிச்சு நீ ஏறெடுத்த எல்லா ஜபங்களையும் நான் கேட்டேன். நான் அவனை சும்மா விட மாட்டேன்னு சொல்றாரு. அவனை நான் தலைகுனிய செய்வேன், அவனுக்கு உனக்கு முன்பாக நான் மண்டியிட செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுக்கு விரோதமான மனிதர்கள் தூஷணமான வார்த்தைகளை பேசிக்கொண்டு அவர்களுக்கென்று ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கலாம். உங்களுக்கு ஆள் பலம் இல்லாமல் இருக்கலாம், பணபலம் இல்லாமல் இருக்கலாம், எந்த விதமான ஒத்தாசையும் இல்லாம ரொம்ப வேதனையோடு கூட இருக்கலாம். நீங்க சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, கர்த்தாவே எனக்கு உம்மை விட்டா யாரும் இல்லை, உம்மை தவிர எனக்கு இந்த உலகத்துல உதவிக்கு யாருமே இல்லை என்று சொல்லி நீங்கள் கதறிக்கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் பேசுகிறார், நான் அவனை பார்த்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. தேவன் எப்படி எசேக்கியா ராஜாவை பார்த்து அவன் சொன்ன வார்த்தைகள், நீ என்னை நோக்கி பண்ணின விண்ணப்பத்தை நான் கேட்டேன் என்று ஆண்டவர் பதில் கொடுத்தாரோ, அதே போல நீங்கள் பண்ணின விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் இன்றைக்கு செவி கொடுக்கிறார். இன்றைக்கு தேவனுடைய கரத்திலிருந்து, தேவனுடைய வாயிலிருந்து, தேவனுடைய கண்களிலிருந்து உங்களுக்கு தயவு கிடைத்திருக்கிறது. ஒரு அற்புதத்தை நிச்சயமாய் செய்வார். உங்களுக்கு விரோதமாக எழும்பின கூட்டங்களை அவரே பார்த்துக் கொள்வார், அவரே பேசுவார், அவரே வழக்காடுவார். நீங்க போய் நிக்க வேண்டாம், நீங்க போய் போராட வேண்டாம், நீங்க ரொம்ப வேதனைப்பட வேண்டாம். ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்யும்படியாக, தேவன் உங்களுக்கு நன்மை செய்யும்படியாக உங்கள் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார். உங்க இருதயத்துடைய குமுறல், உங்க வேதனை, மனுஷர்கள் பேசின வார்த்தைகள் உங்க இருதயத்தை உடைக்கிறது, எல்லாவற்றையும் கர்த்தர் இன்றைக்கு பதில் கொடுத்து அற்புதங்களை செய்ய உண்மை உள்ளவராக இருக்கிறார். யாரும் இல்லைன்னு நீங்க நினைக்காதீங்க. யார் எனக்காக போய் பரிந்து பேசுவா, யார் எனக்காக போய் நிற்பா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்காக நிற்பேன், நான் உன் சார்பாக போய் நிற்பேன், உன்னுடைய காரியமாக நான் நிற்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்காக நின்று யுத்தம் செய்கிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காக நின்று பரிந்து பேசுகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காக நின்று வழக்காடுவதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக நின்று உங்கள் காரியங்களுக்காக ஒத்தாசை அனுப்புவதை நீங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறீர்கள். விசுவாசத்தோடு இருங்கள். எனக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வார். எப்படி எசேக்கியா ராஜாவுக்கு அற்புதம் செய்தாரோ அதே போல எனக்கும் அவர் நன்மை செய்வார். நான் ஏறெடுத்த எல்லா விண்ணப்பங்களையும் அவர் கேட்டு இன்றைக்கு எனக்கு பதில் கொடுப்பார் என்று விசுவாசத்தோடு இருங்கள். பண பிரச்சனையா இருக்கலாம், மன பிரச்சனையா இருக்கலாம், குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கலாம், எந்த காரியத்துக்காக இருந்தாலும் அவரிடத்திலிருந்து உங்களுக்கு இன்றைக்கு பதில் வருகிறது. பெற்றுக்கொள்ளுங்கள், ஆசீர்வதிப்பாராக. நாள் முழுவதும் உங்களுக்கு பெற்றுக்கொள்கிற நாட்களாக கர்த்தர் மாற்றிக் கொடுப்பாராக. God bless you.